நள்ளிரவு துதி. Praise the Lord. நள்ளிரவில் பவுலும் சீலாவும் கடவுளுக்கு புகழ்பா பாடி இறைவனிடம் வேண்டினர். மற்ற கைதிகளோ இதை கேட்டு கொண்டிருந்தார்கள். திடீரென ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. சிறை கூடத்தின் அடித்தளமே அதிர்ந்தது. உடனே கதவுகள் அனைத்தும் திறந்தன. அனைவரின் விலங்குகளும் கழன்று விழுந்தன என நாம் திருத்தூதர் பணிகள் அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறு இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் இறை வார்த்தைகளில் வாசிக்கின்றோம். நள்ளிரவில் பவுலும் சீலாவும் கடவுளுக்கு புகழ்பா பாடிய பொழுது ஒரு பெரிய அற்புதம் நிகழ்ந்ததை இங்கு நாம் காண்கிறோம். அவர்கள் எங்கு துதித்தார்கள்? சிறைச்சாலையில். எப்பொழுது துதித்தார்கள்? நள்ளிரவு வேளையில். எந்த சூழ்நிலையில் துதித்தார்கள்? கடுமையாக தடியால் அடிக்கப்பட்டு, ஆடைகள் கிழிக்கப்பட்டு, கால்கள் தொழுமரத்தில் கட்டப்பட்டு மரண வேதனையுற்ற சூழலில் என்ன செய்தார்கள்? ஏன் ஆண்டவரே, உங்களோட வேலையை தானே செஞ்சோம், ஏன் எங்களுக்கு இப்படிப்பட்ட வேதனை, எங்களை அவங்க கைக்கு விலக்கி இருக்க கூடாதா என்று கம்ப்ளைண்ட் செய்யவில்லை. மாறாக ஆண்டவரை துதித்தார்கள். அதனால் அற்புதம் தானாக நடந்தது. அது மட்டுமல்ல, அற்புதத்தை கண்ட சிறை காவலர் தன் குடும்பத்துடன் அன்று இரவே மனம் திரும்பி திருமுழுக்கு பெற்று மாபெரும் அற்புதமும் நடந்தது. ஆம் அன்பானவர்களே, நம் வாழ்விலும் நள்ளிரவு நேரங்கள் அநேகம் உண்டு. துன்பங்கள், துயரங்கள், வியாதிகள், சமாதான குலைச்சல்கள், வறுமை, போராட்டங்கள் என்ற இருண்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி ஆண்டவரை அணுகுகிறோம் என்பதில்தான் நமது வெற்றியும் அடங்கி இருக்கிறது. பவுலையும் சீலாவையும் போல் துதிக்கக்கூடிய மனது நமக்கு இருக்கின்றதா என்று யோசித்து பார்ப்போம். ஜெபிச்சு என்ன பிரயோஜனம்? பிரச்சனை அப்படியே தான் இருக்குது, போதும் ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொன்னது என்று சொல்கின்றோமா? அல்லது இது நாள் வரையிலும் என்னை வழி நடத்தின எபினேசர் இந்த பிரச்சனையிலும் என்னை வழி நடத்தப் போகின்றார், ஆம், அவருக்கு கோடான கோடி நன்றி என்று இக்கட்டான சூழ்நிலையிலும் ஆண்டவரை நாம் துதிக்கின்றோமா? யோசிப்போம். அன்பானவர்களே, இது நமக்குத்தான் இரவு நேரமே தவிர ஆண்டவருக்கல்ல. நம்மை சுற்றிலும் இருண்ட காவல்களில் காலங்களில் அமைதி நிலவலாம். உறவினர் பாராமுகத்தோடு இருக்கலாம், மருத்துவர்கள் கைவிரிக்கலாம். ஆனால் பரலோகம் அமைதியாய் இருக்க முடியாது. நம் புகழ்ச்சியை கண்டு என்பதை மட்டும் நாம் மறந்துவிடக்கூடாது. எனக்காக அடி உதையெல்லாம் வாங்கின ஏன் பிள்ளைக இந்த துன்ப நேரத்துல என்னை புகழ்கின்றார்களே, நான் எப்படி அமைதியாக இருக்க முடியும் என அற்புதமாக அவர்களை விடுவித்த நம் ஆண்டவர் நம் துன்ப நேரங்களில் நாம் அவரை துதிக்கும் பொழுது எப்படி ஆண்டவரால் அமைதியாயிருக்க முடியும்?
துன்ப வேளையில் ஆண்டவரை துதிப்பது என்பது மிகவும் கஷ்டமான காரியம்தான். ஆனால் நாம் எப்பொழுதும் ஆண்டவரோடு கனெக்ட் ஆகி இருந்தோம் என்றால், அதாவது நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு ஸ்ட்ராங்காக இருந்தது என்றால் நிச்சயம் முடியும். ஏனென்றால் நாம் அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கும் பொழுது நம்மில்தான் அவர் வாசமாக இருக்கிறாரே. கலாத்தியர் இரண்டு இருபது. மேலும் இங்கு நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், பவுலும் ஷீலாவும் அமைதியாக பாடவில்லை. சிறை கைதிகள் நள்ளிரவில் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என நாம் இங்கு பார்க்கிறோம். அதாவது யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல. அவ்வளவு வல்லமை வாய்ந்தது உண்மையான ஆராதனை துதி. நடந்தது என்ன? அவர்களது கைவிலங்குகளும் அறுந்தது. ஆனால் யாருமே தப்பிச் செல்ல வேண்டும் என்று கூட நினைக்கவில்லை. இப்படிப்பட்ட மனமாற்றத்தை நம்மை சுற்றியிருப்பவர்கள் மத்தியில் நம்மால் கொண்டு வர முடியுமா? யோசிப்போம் அன்பானவர்களே. துன்ப வேளையில் நாம் ஆண்டவரை துதிக்கும் பொழுது மற்றவர்கள் முன் நாம் ஆண்டவருக்கு நற்சாட்சி பகர்கின்றோம். சிறை கைதிகளாக சிறை சென்ற பவுலும் சீலாவும் வல்லமை வாய்ந்த ஊழியக்காரர்களாக வெளியில் வந்ததற்கு காரணம் நள்ளிரவில் அவர்கள் ஏறெடுத்த துதி. அதே போல் நாமும் துன்பம் சூழ்ந்த நள்ளிரவில் ஆண்டவரை துதிப்போம். இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி என்று எந்த துன்ப நேரத்திலும் சொல்லிக்கொண்டே இருப்போம். நிச்சயம் நம் மனதில் ஒரு அமைதி உண்டாவதை நாம் உணர்வோம். இப்படிப்பட்ட துன்ப காலத்தில் நாம் அமைதியாக அவரை துதித்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடிய நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயம் நம் மூலமாக ஆண்டவரை தேடி வரும் பொழுது நாம் எவ்வளவு பெரிய ஊழியக்காரராக மாறுகின்றோம். ஊழியக்காரராக நாம் மாறும் பொழுது ஆண்டவரிடமிருந்து அதற்குரிய சன்மானத்தை பெற்றுக்கொள்ளாமலா விடுவோம்? அன்பானவர்களே, இதை நாம் யோசித்து செயல்படுவோம். ஜெபம் செய்வோம். துதிக்கு பாத்திரரே, துன்ப வேளையில் உம்மை துதிக்கும் மனதை தருமாறு கெஞ்சுகிறேன். ஆமேன்.